முந்தைய பாசுரங்களில் தோழிகள் வாயிற்காப்போன், நந்தகோபர், யசோதை, பலராமன் ஆகியோரை துயிலெழுப்பிய ஆயர்குலப் பெண்கள் இறுதியாக கண்ணன் பள்ளி கொண்டிருக்கும் இடத்திற்கே வந்துவிட்டனர். அங்கே குத்துவிளக்கு ஒளியில் மெத்தென்ற பஞ்ச சயனத்தில் நப்பின்னையுடன் கண்ணன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். இந்த பாசுரத்தில் நேரடியாக எழுப்பாமல் அவனது தேவியான நப்பின்னையிடம் முறையிடுகிறார்கள். எம்பெருமானின் அருளை பெற வேண்டுமானால் முதலில் தாயாரின் பிராட்டியின் அருளும் பரிந்துரையும் புருஷகாரத்வம் தேவை என்ற உயர்ந்த தத்துவத்தை உணர்த்தும் பாசுரம் இது.